வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். அதுவும் ஞாயிறு காலை வணக்கம். ஞாயிறு என்றால் நாம் சாமி கதை பார்ப்பது வழக்கம். முருகனை பற்றி பார்த்தோம், பின்பு ராமனை பற்றி பார்த்தோம். இன்று சிவன், சிவனை பற்றி பார்ப்போம். நெற்றிக்கண்ணில் அக்னியை வைத்திருக்கும் சிவன், இந்த அக்னி அதிகமாக அடிக்கின்ற வெயில் காலத்தில் ஏழை எளியவர், உழைப்பாளிகள், குறிப்பாக வெயிலில் நின்று வேலை செய்யும் மக்கள் படுகின்ற கஷ்டத்தை அவர் அறிந்து உணர்ந்து அவர்களுக்கு சற்று உதவி செய்ய வேண்டும் என்று கோரி அவருடைய பாடலை ஒன்று பார்ப்போம். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சவிக்கமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் கீழே வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மக்களுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சவிக்கமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் தேவை, அதில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உனை போலே அளவோடு உறவாட வேண்டும், முன்னோரும் தாழ்ந்தோரும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சவிக்கமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்கமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. அதுபோல் இந்த பாடலிலும் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் அவர்களுக்கு வெயிலின் தாக்குதல் தெரியாது. தாழ்ந்த இடத்தில் இருப்பவர்கள் வெயிலில் நின்று வேலை செய்யும் தொழிலாளிகளுக்கு மிக அதிகமாக தாக்குதல் தெரியும். ஆகவே இந்த சிவனும் அவர்களுக்காக அனல் வீசுகின்ற அனலை சற்று குறைவாக வீச வேண்டும். அவர்களை அதிகமாக வீசவிட்டு அவர்களை பார்த்து சௌக்கியமாக என்று கேட்டால் அது சரியல்ல. ஆகவே வருகின்ற கத்திரி வெயிலின் போது இவருடைய கருணையும் தேவை மக்களுக்கு என. இதுவே என்று எனது யூடியூப் சேனல் உரையாகும். எனது சேனல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தால் போதாது, உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு தெரிவிங்கள், அவர்களும் பார்க்கட்டும். நன்றி, வணக்கம். Thank you.